ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அதிர்ஷ்டமில்லாத நியூயார்க் வாசி. அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எபிரேயர் 2வது அதிகாரம் 18வது வசனம். 1980ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 18ஆம் நாள் அமெரிக்காவின் புகழ்பெற்ற நாளிதழ் ஒன்று அதிர்ஷ்டமில்லாத நியூயார்க் வாசி என்று ஓர் விசித்திரமான தலைப்பில் ஓர் செய்தியை வெளியிட்டது. இந்த தலைப்பினை வெளியிட்ட நாளிதழான லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸை அதிகமான மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி படித்தனர். ஜான் மாத்தேயோ என்பவர் புகழ்பெற்ற கட்டிட பொறியியல் வல்லுநராவார். ஓர் நாள் காலையில் கட்டிட வேலையில் ஈடுபட்டிருந்த அந்த ஜான் மாத்தேயோ கால் தவறி கீழே விழுந்து விட்டார். அவ்வாறு கீழே விழுந்தவர் பல வருடங்களாக நினைவில்லாமல் மருத்துவமனையில் கோமா ஸ்டேஜில் இருந்து வந்தார். அவரது 3 வழக்கறிஞர்கள் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபட்டிருந்தனர். ஒருவர் கூட ஜான் மத்தேயுவின் மருத்துவ சிகிச்சையில் அக்கறை காட்டவில்லை. மாறாக 3 வழக்கறிஞர்களும் தம் முதலாளியின் சொத்துக்களின் மேல்தான் அதிக கவனம் செலுத்தினர். அவருடைய விபத்து காப்பீட்டுத் தொகை, அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் எப்பொழுது வரும், எவ்வளவு வரும் போன்றவற்றையெல்லாம் யோசித்து கொண்டிருந்தார்கள். இந்த சங்கடமான சூழ்நிலையில் ஜான் மத்தேயுவின் குடியிருந்த வீட்டை அவர் காலி செய்ய வேண்டும் என்று வீட்டு சொந்தக்காரர் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தார். மேலும் ஜான் மத்தேயுவின் மனைவி பயணம் செய்த விலையுயர்ந்த வாகனம் விபத்துக்குள்ளாகி தீக்கிரையாகியது. அன்பு மனைவியும் மரித்து போய்விட்டாள். அவரது ஒரே மகள் ஸ்வீட்டி பெற்றோர் பாதுகாப்பு இல்லாமல் தனித்து விடப்பட்டவளாக இருந்தார். மெய்யாகவே இது ஓர் துர்பாக்கியமான செய்திதான். இந்த அதிர்ஷ்டமில்லாத நியூயார்க் மனிதனின் செய்தியை கேட்டறிந்த மக்களில் ஒருவர் அவருக்கு உதவும் கரம் கொடுக்க முன்வந்தார். நினைவிழந்து மனைவியையும் இழந்து தன் ஒரே மகளை கவனிக்க முடியாமல் மருத்துவமனையில் துன்புறும் ஜான் மத்தேயுவை ஓர் நண்பர் குழு சந்தித்தது. அவர்களின் அயரா உதவிகளால் மெல்ல மெல்ல ஜான் மத்தேயு தன் சுய நினைவை பெற்றார். ஓர் நாள் காலையில் ஜான் மத்தேயு தன் அருகிலிருந்த வேதாகமத்தை திறந்து எபிரேயர் 4வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்குமாறு தன் மகளிடம் கேட்டுக்கொண்டார். அந்த வசனத்தை அவள் வாசித்த போது அருகிலிருந்த அனைவரும் ஜான் மத்தேயுவின் நம்பிக்கையை வியந்து பாராட்டினார்கள். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கிருக்கிறார் என்று கூறுகின்றது அந்த வேத வசனம். எவ்வளவு விசுவாசத்தோடு இருக்கின்றார் பாருங்கள். நாமும் அப்படி இருக்க வேண்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.